வணக்கம் நண்பர்களே, இது எங்கள் கொல்லை. இதில் தான் வந்து மோட்ரு ஓடுது. நெல் நட்டுருக்கோம் வயலில். எங்கள் வீட்டுக்காரர் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாரு. என்னமோ இது என்னமோ கருவாடு மீன் என்னமோ சொல்லுவாங்க, தெரியல எனக்கு பேர். இது வறுக்கிறதுக்கு அப்படியே முழுசாக போட்டு வறுப்பாங்க. இது இதை கழு வீடியோ வந்து கிளியராக இருக்காது. ஏன்னா அது வந்து அவர் அவரே கையில் பிடிச்சிட்டு கழுவுனதால எடுக்க முடியலன்னு சொன்னாங்க. இதுதாங்க வயல். வயல் சத்தத்தை கேட்டு பாருங்க. இப்போ தண்ணி ஓடுற சத்தம் பாருங்க. தண்ணி வந்து வயலில் போகும்போது சத்தம் சல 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 சலன்னு சத்தம் வருங்க. நேராக பார்த்தா ஃபீல் பண்ண நல்லா இருக்கும் அது. இதுதான் வயலில் போகுது. மீன் கழுவிட்டு இருக்காங்க. இது பாருங்க, வயலுக்கு போகுது, நெல் வயல். அதுக்கப்புறம் கழுவிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அதை வந்து மசாலாலாம் போடுறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. மசாலாலாம் சரியாக தெரியல, ஆனால் அதில் வீடியோ ஒழுங்காக எடுக்காதனால. ஆச்சி வச்சுக்கின்னு அது மீன் வறுவல் மசாலா, அதுக்கப்புறம் சில்லி ம தனி மிளகாய் தூள், சால்ட்டு, லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் ஹவர் ஊற வச்சுருக்காங்க. அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் போட்டுட்டு இருக்காங்க எல்லாத்தையும். என் பையன் வேற அமக்கலம் பண்ணின்னு இருக்கிறான். ஆனால் ஒழுங்கா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாணல் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சால்ட்டு போடுறாங்க. சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சு இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆஃப் ஹவர் கழித்து அதுக்கப்புறமா ஆஃப் ஹவர் கழித்து இப்போ எடுத்து வான தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து மீன் வந்து வச்சு வறுக்க போகிறாங்க. போட்டு மீன் வறு வறுவறதை பார்க்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடாயிட்டிருக்கு தோசைக்கல்லில். தோசைக்கல்ல சூடாயிட்டதுக்கு அப்புறமா மீன் போடுறாரு. மீன் போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா திருப்பி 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 போட்டு நல்லா வேக வச்சு திரும்ப எடுத்து சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அது முழுசாக இருக்கிற மீனுங்க இது. இது பேர் நெத்தி, இது பேர் மத்தி மீனும் என்னமோ சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி தெரியல. அது அப்படிதாங்க இந்த கலரில் இருக்கும். இதிலே வந்து நம்ம கலருக்காக கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக கேசரி பவுடர் கூட கொஞ்சம் சேர்த்துனா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபைனலாக இந்த மாதிரி வாழை வாழை இலை வெங்காயத்தெல்லாம் வெட்டி வச்சு மீன் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம். <laughs>